ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் மட்டும் கேக்குது, ஆளை காணோம் தானே பாக்குறீங்க.
இவ வாய்ஸ் மட்டும் எங்கேயோ கேட்குது, ஆளை காணோம். கேக் பண்ணலாம் what into what into தூங்கிட்டு இருந்தவளை கூப்பிட்டுட்டு தனியாக அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாளே. ஏ மீனா, இந்த சைடு இருந்தால் வாய்ஸ் கேட்ட மாதிரி இருக்குது, எங்கே இருக்கா? யாரும் வரலைன்னா கேக் நான் யாருக்கும் தரமாட்டேன், நான் மட்டும் சாப்பிட்டுக்குவேன். அப்படி சொன்னாலும் வருவாங்களா? நீ இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, கண்ணாமூச்சியை விளையாடுறா, இரு இரு வரேன்.
ஒருவேளை நம்மள கண்டுபிடிச்சிட்டாலோ? கேக்கு தராம போயிட்டானா? பேசாம நம்மளே போயிருவோமா?
ஏ மீனா, ஒழுங்கா போறியா இல்லை தள்ளி விடவா?
இவன் கூட வந்து ஒளி வேணா. அம்மா அம்மா பின்னாடியே கழுத்தை பிடிச்சு தள்ளுறானே. டேய், நியூ இயர் அதுமா என்னை கொல்லலாம்னு பிளான் போட்டியோ? இவன் நினைச்சாலும் நினைச்சிருப்பா, நான் இல்லைன்னா சந்தோஷமா இருக்கலாம் தானே நினைக்கிறேன்.
கீழே விழுந்து இவளுக்கு சவுண்டு குறையுதான்னு பாருங்களேன். எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நீ இப்படியே படுத்துக்கட.
அட காலில் விழுந்ததெல்லாம் போதும், நான் காசெல்லாம் தரமாட்டேன். காலில் விழுந்தா காசு கிடைக்கும்னு நினச்சி தானே காலில் விழுற. ஒழுங்கா எழுந்திரிச்சு வேலையை பாரு, எந்திரி.
ம், யாருக்கு வேணும் உன் காசு? நானே கீழே வந்து எந்திரிக்க முடியாம எந்திரிச்சிட்டு இருக்கேன், நீ வேற. சரி சரி, சீக்கிரம் போய் கேக் கொண்டு வா, நாங்க போய் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு வரோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர் மந்த்ஸா எங்களை மிஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல இந்த சேனலை எங்களை ரெகுலரா நீங்க பார்க்கலாம்.
மீனா, அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணிரு. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஆமாடா கண்ணா, இந்த வருஷத்துலயாவது ஒழுங்கா நீ ஃபெயில் ஆகாம நல்லா படிச்சு பாஸ் பண்ணிரு, சரியா?
இவளுக்கு என்னை மட்டன் தட்டலைன்னா தூக்கமே வராது போல. ஐயா ஃபர்ஸ்ட் ரேங்க் தெரியும்ல, நான் நினச்சா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன், நினைக்கலன்னா லாஸ்ட் ரேங்க் எடுப்பேன், அது என்னோட இஷ்டம்.
இவன்கிட்ட வாயை கொடுத்தா வண்டி வண்டியா பேசிட்டு போவான். நான் போய் கேக் ரெடி பண்ணிட்டு வரேன்.
டின்ட்டு தான் கேக் செய்ய போறா. சும்மா பக்கத்தில் நிற்கிறதுக்கு இவ்வளோ சீனா? நாங்கள் தான் பேனர்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் தெரியுமா? இரு கொண்டு வரேன்.
இவனுக்கு எங்க தெரிய போகுது சும்மா நிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு.
டே தூக்குங்கடா தூக்குங்கடா, எப்பா முடியலையே. ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா. டே விஜய் கீழே போட்டாடா. டே சூர்யா லாஸ்ட்ல நிக்கிறல நீயே, பேசாம போயேண்டா, பேசிக்கிட்டே வரியே, உன் எனர்ஜி எல்லாம் இதுலயே போயிடும். Right right right. ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா. டே டே விட்டுறாதீங்கடா விட்டுறாதீங்கடா. இவன் பேசியே கீழே போட வச்சிருவான் போலயே வடிவேல் மாதிரி.
லா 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 லா. ஏ பிடிங்கடா. டேய் டேய், யார் நிக்கிறாங்க? மூணு பேரா நாலு பேரா? யாராவது ஒருத்தங்க பிடிக்கலாம்ல. டேய் டேய் பிடிங்கடா பிடிங்கடா பிடி. அம்மா போச்சு என் இடுப்பு எலும்பு. நான் அப்பவே சொன்னேன்.
நீ தூக்கிட்டு வரும்போதே நாங்க நினைச்சோம் நீ கீழே போடுவேன்னு. சொன்னா எங்க கேக்குற? கொஞ்சம் என்கிட்ட கொடுத்தாதான் என்னவா? அதை அப்படியே நாங்க கொண்டுட்டா போப் போறோம்.
நல்லா மேக்கப் போட்டு வந்த எல்லாமே கலைஞ்சிருக்கும் போல. என் மேக்கப் கலைஞ்சிருச்சா? என் ஐஸு பாரு ஐஸு. நியூ இயர் அதுவுமா பார்க்க போறேன் உங்களை. நீ அழகா தான் இருக்க, ஏன் மண்டையில தான் தூசி இருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் தட்டி விடு. ஏன் அழகா இல்லைன்னா அவங்க பார்க்க மாட்டாங்களா? அதெல்லாம் பார்ப்பாங்க பார்ப்பாங்க. நம்மளை பார்க்கறதுக்காக ஃபோர் மந்த்ஸ் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆமாம்ல, இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். ஏ first day happy new year.
இவங்க அலப்பற தாங்காதே, சீக்கிரம் கொண்டு வாங்க, வச்சு டெக்கரேட் பண்ணலாம். டக்குன்னு கேக்கை வெட்டிட்டு சாப்பிடுவோம்.
டே தீனி முட்டை கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, அதுக்குள்ளே என்ன அவசரம் உனக்கு? இப்போ நான் கொண்டு வந்த தோரணத்தை இந்த மலை மேலே போட போகிறேன்.
ஐயோ கடவுளையே, ஐலா அது உங்க ஊர்ல மலையா? அது மரம்டி. மரத்துக்கும் மலைக்குமே வித்தியாசம் தெரியல. இவளை வச்சுட்டு நாங்க என்னெல்லாம் பட போறோமோ. அடுத்து இன்னொருத்தி வந்துட்டால, இவ எல்லாத்துக்கும் மேல பெரிய பேக்கா இருப்பா போல.
டே கண்ணா, நீ மட்டும் ரொம்ப அறிவா, சும்மா நின்றுட்டே இருக்க. இந்த டேபிளை தூக்குறது ஹெல்ப் பண்ணலாம்ல, ஒத்தால தூக்கிட்டு வர கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லையே.
என்னப்பா இது, டேபிள கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வைக்க வேணாமா? இருங்க இருங்க, நான் ஒரு கிளிட்டர் ஷீட் கொண்டு வந்திருக்கேன், அத மேல விரிப்போம், அது சூப்பரா இருக்கும்.
கேக்கை கொண்டுட்டு வரேன் தானே போனேன், கேக் எங்க? நீ மட்டும் வந்திருக்க.
டேய் கண்ணா, டிண்டு ரொம்ப ரொம்ப பெரிய கேக்கா பண்ணிருக்காடா. அவளே அவ கையால தூக்கிட்டு வரா பாரு. நான் தூக்குனா அவ்வளவுதான், கேக் கீழ தான் விழுந்துரும்.
என்ன பசங்களா, நியூ இயர்க்கு கேக் கட் பண்ணிடலாமா? அக்கா க்ரீம் கேக்கெல்லாம் இல்லையா? ப்ளம் கேக் கொடுக்குறீங்க, அது கிறிஸ்மஸ்க்கே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஐசு வீட்டில் என்னால் ப்ளம் கேக் தான் பண்ண முடிஞ்சது. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், இது நானே ரெடி பண்ணேன். நான் கூட உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக் கொண்டு வந்தேனே, அதை பார்த்து தானே பண்ணியிருக்கீங்க? ஓ, நான் பண்ணதுனால நீங்களும் பண்ணியிருக்கீங்களா?
ஐயோ ஆரம்பிச்சிட்டாளா இவ. நல்ல வேளை பிங்கி மட்டும் தான் வந்திருக்கா. அந்த லில்லியும் வந்திருந்தா வச்சுக்கோங்களேன் வீடு ரெண்டாயிருக்கும்.
ஆல்ரெடி ரெண்டாக்குனதுனால தான் புது வீட்டுக்கு வந்திருக்கோம், இதையும் நொறுக்கிட்டு போயிடாதீங்க.
அம்மா புது வீட்டு கதையெல்லாம் அப்புறம் சொல்லலாம். அம்மா அப்பா எங்க?
எனக்கு இந்த வீட்டில் பிடிச்ச மாதிரி ரூம் கொடுத்துருக்காங்களே. நான் உங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹோம் டூர் அப்லோட் பண்ணுறேன்.
டேய் அது என்னோட ரூம்டா.
என்ன உனக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே, எனக்கும் ரூம் தான்.
ஆரம்பிச்சிட்டாங்களா மறுபடியும் ரூம் பிரச்சனையா? இதுக்கு தான் கொடுக்கும் போதே ஆளுக்கு ஒண்ணுன்னா கொடுத்துடலான்னு சொன்னேன், கேட்டியா தேவி?
அஜய் மாமா என்ன கேக் வெட்ட கத்தி எடுத்துட்டு வர சொன்னா எதுக்கு எடுத்துட்டு வராரு? ஏ மீனா எதுக்கும் தள்ளியே நின்னுக்கோ.
கண்ணா, சின்ன கத்தி எங்க வச்சோன்னு தெரியல, வீடு மாத்தும் போது மிஸ் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம இப்ப கேக்க கட் பண்ணிடலாம். Happy birthday to.
என்ன டேன்னு இழுக்கிற? இன்னைக்கு யாருக்கு பர்த்டே? பர்த்டேலாம் கிடையாது, ஹாப்பி நியூ இயர். நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்ம கேக் கட் பண்ணுறோம். அது கூட தெரியல, திங்கிற ஆர்வத்தில் எல்லாத்தையும் மறந்துடலாம். இதில் என்ன திணி முட்டை திணி முட்டைன்னு சொல்றது.
கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சா போதுமே, வண்டி வண்டியா என்னை திட்டிட்டே போவானே. இப்போ நான் கேக் கட் பண்றேன். Happy new year, happy new year வந்ததே. லலலலலலலலா, லலலலலலலலலா.
இவளுக்கு பெரிய சிங்கர்னு நினப்பு. தயவு செஞ்சு உன் பாட்டை மட்டும் பாடிடாது. இந்த வருஷமாவது நாங்கள் காதோட நிம்மதியாக இருக்கோம். போன வருஷம் காதுலேருந்து ரத்தம் வந்தது தான் மிச்சம்.
சரி சரி நிப்பாட்டு. இந்த கேக் பீஸ் யாருக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல உங்க சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. கேக் சாப்பிடுங்க.
வச்சிட்டாயா ஐஸு கேக்கை கொடுத்தேவும். சரி சரிப்பா, இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க என்ன. அடுத்த வாய் நான் சாப்பிட்டுக்கிறேன். இந்தா மீனா நீ சாப்பிட்டு போனா போதும், கொஞ்சம் கொடுக்குறேன்.
பசங்களா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடாதீங்க, பிளேட் கொடுக்குறேன், அதில் வச்சு சாப்பிடுங்க சரியா? கீழே ஃபுல்லாக சிந்திடக்கூடாது, எறும்பு வந்துடும். கேக் கட் பண்ணிட்டு ஒழுங்காக ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து வைக்கணும். நாளைக்கு எக்ஸாம் தானே, லீவ் விட்டதுனால எக்ஸாம் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் எக்ஸாம் இருக்கு, அதை மறந்துடாதீங்க.
இந்த அம்மா வேற எக்ஸாம் அப்பப்போ ஞாபகப்படுத்துறாங்களே. இன்னைக்கு தான் கடைசி நாளா லீவில், இருந்தாலும் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நாளைக்கு ஸ்கூலுக்கு போடுவேன்.
இவன் ஒருத்த அழுமூஞ்சி. நான் ஸ்கூலுக்கு போனா ஜாலியா இருப்பேன்பா. எனக்கு ஸ்கூல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி ஓகே. அம்மா, நம்ம புது வீட்டை உங்களுக்கு சுத்தி காட்டலாமா?
மீனா இன்னும் எதுவும் அரேஞ்ச் பண்ணல, எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஹோம் டூர் அப்லோட் பண்ணலாம், கொஞ்ச நாள் போகட்டும்.
சரி ஓகேம்மா. டேய் கண்ணா இங்க வாடா. நம்ம ரெகுலரா இனிமேல் இந்த சேனல்ல வீடியோ போடலாம், ஓகேவா? டெய்லி போடுறோமோ இல்லையோ, பட் எப்படினாலும் இனிமேல் நம்ம சேனல்ல வீடியோ வரும்.
பழைய மாதிரி மறுபடியும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். அப்படி தானே மீனா? ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா.